அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Anna யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்த, இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்த மாணவிக்கு டிசம்பர் 23 நடந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்க மக்களே. அதாவது முதல்ல கமிஷனர் அவர்களை மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த ஒரு உத்தரவின் பேர் சுப்ரீம் கோர்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஞானசேகருக்கு இன்று ஈவினிங்கோட கஸ்டடி முடியுது. என்ன சொன்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Anna university யில் டிசம்பர் 23 செகண்ட் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்த மாணவிக்கு நடந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக 28 டிசம்பர் 2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் SM Subramaniam J மற்றும் லட்சுமி நாராயணன் ஜே அவர்களுடைய அமர்வு நீதிமன்றம் என்ன ஒரு உத்தரவு கொடுத்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள், இதை வந்து சுவமோட்டோ எடுத்து விசாரித்தாங்க. விசாரித்ததில் அவங்க என்ன வந்து அப்சர்வ் பண்ணியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை ஒரு 3 IPS அதிகாரிகள் கொண்ட ஒரு SIT டீமுக்கு வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. First point. Second point, Arun commissioner, police commissioner Arun அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன சில விஷயங்கள் அடிப்படையில், முக்கியமாக FIR league பற்றின விஷயங்கள் அடிப்படையிலையும் இது டெக்னிக்கல் கிளிச் சொல்லியிருந்தார். அவர் இந்த விஷயத்தில் டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிறதை நீதிமன்றம் இதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இதை இந்த ஃபார்ம் பண்ணக்கூடிய SIT 2 கேஸாக பதிவு பண்ணி ஒரு பக்கம் FIR லீக்கை பற்றியும் இன்னொரு பக்கம் அந்த மாணவி சம்பவத்தை பற்றி விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒரு ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கேருந்து பெர்மிஷன் வாங்கினீங்க, ஸோ ஒரு ஓரல் பெர்மிஷன் கூட வாங்காமல் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதை பற்றியும், இரண்டாவது FIR league அப்படிங்கிறதுல உங்களுக்கு அருண் IPS அவர்கள் அவர் தலைமையில் தான் இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் FIR league நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் அடிப்படையாக வச்சு 25 லட்சம் ரூபாய் அந்த மாணவிக்கு நிவாரணம் கொடுக்கும்படி உத்தரவிட்டிருந்தாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் அருண் IPS மீது if necessary அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நம்ம சட்டத்தை பொறுத்தளவுக்கு, நம்முடைய எக்ஸிக்யூஷன் பார்ட்டியை பொறுத்தளவுக்கு கோர்ட்டில் if necessary அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலும் அது நெசசரி அப்படின்னே எடுத்துக்கிட்டு நடவடிக்கை எடுப்பதற்கு முன் வருவார்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ அதே மாதிரி அருண் IPS மீது நடவடிக்கை எடுக்க தேவையெனில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசாங்கம் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க சென்னை உயர்நீதிமன்றம். இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருந்தாங்க மக்களே தமிழக அரசின் சார்பாக. ஸோ தமிழக அரசின் சார்பாக சென்ற இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. ஜஸ்டிஸ் BV Nagarathna மற்றும் ஜஸ்டிஸ் சதீஷ் சந்திரா ஜே அவர்களுடைய பெஞ்சில் வந்தது. ஸோ இந்த வழக்கில் தமிழக அரசின் சார்பாக வந்து வாதாடிய முகுல் ரோஹத்ஜி மற்றும் சித்தார்த் லூத்ரா இருவரும் வாதாடினாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லேப்சஸ் அப்படிங்கிறத ஒரு போலீஸ் கமிஷனருடைய தலைமையில் அவர் பொறுப்பில் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்த முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க. Second point, FIR சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ சிசிடிஎன்எஸ் மூலியமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இதில் இந்த பர்டிகுலர் நபர், அதாவது இது வந்து இது ஒரு ரேப் அசால்ட் கேஸ் அப்படிங்கிறதுனால இந்த பர்டிகுலர் கேஸில் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைனண்ட்டோடைய அவங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து அவங்க பிளாக் பண்ணுறாங்க. பிளாக் பண்ணது மட்டும் இல்லாமல் அது ஐடென்டிட்டி வெளியே தெரியாமல் பார்த்துக்கிறாங்க சிசிடிஎன்எஸ் மூலியமாக. இதற்கான ஆதாரம் இருக்கின்றது. ஆனால் டெக்னிக்கல் கிளிட்ஜின் மூலியமாக பிஎன்எஸ் ஐபிசி வந்து பிஎன்எஸ்ஸாக மாறினதின் காரணத்தினால, இந்த செக்ஷன் டிஃபரன்ஸ் இருந்த காரணத்தினால இந்த FIR வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு விஷயம் நுணுக்கமாக பார்க்கணும் மக்களே. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பந்தப்பட்ட இந்த கம்ப்ளைனண்ட்டோடைய ஐடென்டிட்டியை வந்து இவங்க மறைக்கிறார்கள் சிசிடிஎன்எஸ் மூலியமாக அப்படிங்கிறாங்க. சிசிடிஎன்எஸ்ல இது என்னதான் மறைக்கப்பட வேண்டி இதை வந்து அப்லோட் பண்ணாலும் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கேசஸ், உதாரணத்துக்கு ரேப் கேஸு இல்லை ஒரு போக்சோ வழக்கு, இந்த மாதிரி வழக்குகளில் யார் கம்ப்ளைனண்ட் அப்படிங்கிறதை பார்க்கும்பொழுது விக்டிமே கம்ப்ளைண்ட்டாக இருப்பதற்கு நிறைய இடங்களில் வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதை ஒரு ஒரு முறையும் சம்பந்தப்பட்ட அந்த பர்டிகுலர் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்கக்கூடிய நபர்கள் பண்ண முடியாது. அப்போ என்ன சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேரை பொறுத்தளவுக்கு மேலே எடுத்ததுமே என்ன ஐபி செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணதுமே இந்த ஐபிசி செக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய வழக்கில் அந்த சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆரே வெளியே தெரியாமல் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேருடைய அல்காரிதம் மக்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்ன தெரிய முடியுதுன்னு பார்த்தால், இது அப்லோட் பண்ணுறாங்க, ஐபிசியில் இந்த ஒரு செக்ஷன்ஸில் இது போடப்பட்டிருந்துச்சுனால் இது டிஃபால்ட்டாகவே எஃப்ஐஆர் வெளியே தெரியாத மாதிரி இது இருந்திருக்கும். பிஎன்எஸ்ஸாக மாறினதுனால இந்த செக்ஷன்ஸுடைய நம்பர்ஸ் மாறுறது காரணத்தினால இந்த இடத்துல அது டிஃபால்ட்டாக வந்து மறைவதற்கான வாய்ப்பு இல்லாமல் ஓப்பனாக தெரிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு சில நபர்கள் எடுக்கிறாங்க, மீடியாவில் அதை வந்து மீடியா பீப்புள் கொடுக்குறாங்க, அதை மீடியாவில் வந்து அவேர்மெண்ட்ஸ் முத கொண்டு அதை வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் வெளியே கசிய ஆரம்பித்ததுமே இதை உடனடியாக பார்த்து சிசிடிஎன்எஸ்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அந்த லெட்டருக்கான ஆதாரம் கொடுக்கப்படுகின்றது கோர்ட்டில். அந்த லெட்டர் ஒன்றுக்கு அனுப்பி அந்த லெட்டரின் அடிப்படையில் இந்த எஃப்ஐஆரை ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸ்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு பிறகு இதுவரையில் அந்த எஃப்ஐஆர் வெளியே தெரியாமல் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதற்கு எப்படி கமிஷனர் பொறுப்பெடுத்துக்க முடியும் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறார் இங்கே நீதிமன்றத்தில். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கமிஷனர் அவர்களுக்கு இதில் வந்து முழு பொறுப்பெடுத்துக்கிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு மட்டும்தான் அவங்க நீக்க சொல்லி கேட்குறாங்க. They want stay order. மற்றபடி எஸ்ஐடியோடைய விசாரணை தொடரட்டும்.
எஸ்ஐடி 2 வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஒன்று மானிய வழக்கு, இன்னொன்று வந்து அந்த FIR Leak வழக்கு. ரெண்டுமே தொடரட்டும். FIR Leak எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடித்து அதனால நடவடிக்கை எடுக்கட்டும். இல்லை கமிஷனர் மேல் நடவடிக்கை எடுக்கிறது ஏன் அப்படிங்கிறத பற்றி கேள்வி எழுப்பும் பொழுது சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, இந்த ஒரு சம்பவத்தின் கீழ் எஸ்ஐடி டீம் கண்டினியூ பண்ணப்படும், அதில் விசாரணை எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அருண் ஐபிஎஸ் மீது தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், if necessary அப்படிங்கிற வார்த்தை போடப்பட்டிருந்தாலும் அதற்கு ஸ்டே ஆர்டர் கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு அப்படி கொடுக்கப்பட வேண்டும். யாரால அப்படின்னு கேட்டீங்கன்னா, 25 lakh compensation from those who are responsible. இப்போ இங்கே ஒரு பெரிய குழப்பம் இருக்க மக்கள், என்ன பார்த்தீங்கன்னா, இந்த குழப்பம் எப்படி இருக்குன்னு யோசிக்கலாமே. Who are responsible? இப்போது டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படிங்கிறது தான் இதில் காரணம் அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க தமிழக அரசாங்கம். அப்போ டெக்னிக்கல் கிளிட்ச் ஏற்படுவதற்கு யார் இந்த சிசிடிஎன்எஸை உருவாக்குனாங்க, இல்லை யார் ஐபிசி டு பிஎன்எஸை மாற்றினாங்க, சாஃப்ட்வேர்ஸில் இந்த மாதிரி அப்டேஷன்ஸ் கொண்டு வராமல் போனதுக்கான காரணம் யார் என்ன இப்படிங்கிறதெல்லாம் ஆராய வேண்டியிருக்கிறது. சிசிடிஎன்எஸ் அப்படிங்கிறது டோட்டலாக இந்தியா லெவல்லையா இல்லை தமிழ்நாடு லெவல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா லெவல் தெரிய வருகிறது. It's full form பார்த்தீங்கன்னா crime and criminal tracking network and systems. India முழுக்க ஒரு நபர் மீது எத்தனை வழக்கு இருக்குது? உதாரணத்தை சொல்கிற மக்களை, சப்போஸ் ஒருவர் வந்து எலெக்ஷன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எலெக்ஷன் நிற்பதற்கு முன்பாக அந்த பர்டிகுலர் எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு அவர் தன்னுடைய ஆதார் கார்டையும் அவருடைய பெயர் எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு, சார் சிசிடிஎன்எஸ் மூலயமா எம்எல்ஏ எத்தனை வழக்கு இருக்குன்றத ரெக்கார்டு எடுத்து கொடுங்க சார்னு கேட்பாங்க. எஸ்பி ஆஃபீஸ் ஏன்னா யார் எலெக்ஷன் நின்னாலும் எலெக்ஷனில் நிற்கக்கூடிய நபர்களை பற்றி முழுவதுமாக எலெக்ஷன் கமிஷனுக்கும் டவுன்லோட் பண்ணி பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கும் ஓட்டு போடக்கூடிய பொதுமக்களுக்கும் அப்படி தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது சட்டப்படி ரூல். அதன் காரணமாக சிசிடிஎன்எஸை போட்டிங்கனால் அந்த பர்டிகுலர் நபர் மீது எந்தெந்த மாநிலத்தில் ஸ்டேட்டில் எந்தெந்த இடத்துல வழக்கு இருக்குது அப்படிங்கிறது அப்படியே ஆர்டராக வந்துடும். அத்தனை வழக்கையும் எந்தெந்த ஸ்டேஜஸில் இருக்குது, ட்ரையல் ஸ்டேஜில் இருக்கா, ஆர்டர் ஸ்டேஜில் இருக்கா, சார்ஜ் ஷீட் போடலையா அப்படிங்கிறது ஃபுல் லிஸ்ட் வந்துடும். அதை எடுத்து கொடுப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு இவங்க அஃபிடவிட்டை போடுவாங்கன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ப்ராசஸ். அப்போ சிசிடிஎன்எஸ்ல இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் இருக்குதுன்னால் இதில் மாற்றிருக்க வேண்டிய பொறுப்பு இந்திய அரசாங்கத்தை சார்ந்தது. ஸோ மத்திய அரசாங்கத்தை மாற்றிருக்க வேண்டும். அப்போ who are all responsible அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த எஸ்ஐ டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே உள்ளவர்களை மொத்தமாக விசாரிச்சுட்டு இங்கே உள்ளவர்கள் மீது தவறு எதுவும் கிடையாது, அப்போ டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால தான் அது வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறதை அவங்க உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்தியதற்கு பின்பு தான் 25 lakh rupees அப்படிங்கிறதை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கப்பட வேண்டுமா, இல்லை எங்கே யார் கொடுப்பாங்க? ஏன்னா இங்கே தப்பு எங்கேயுமே கிடையாதுன்றப்போ 25 lakh rupees வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சாஃப்ட்வேரில் உள்ள டீம் கொடுப்பாங்களா, இல்லை போலீஸ் டீம் கொடுப்பாங்களா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டும் மக்களே. ஸோ இது இப்போ வரைக்கும் இந்த விசாரணை போயிட்டுருக்குன்றது காரணத்தால் 25 லேக் ருபீஸ் அந்த பெண்ணிற்கு கொடுக்கப்படுவதற்கு இன்னும் தாமதமாகுன்றதை பார்க்கலாம். இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்னங்க பார்க்க வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் சில வார்த்தைகள் சொல்லப்பட்டது. என்னென்னால், women have always been punished for the crime against them. அதாவது இங்கே பெண்கள் அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கிரைமில் அவங்க தான் இங்கே வந்து பழிவாங்கப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்து வருகிறது. Society should be ashamed of blaming women அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தாலும் இது பொதுப்படையாக பார்க்கும்பொழுது இதெல்லாம் வந்து நியாயமான விஷயமாக தெரிகிறது மக்களே. அதற்கு அடுத்தது பாருங்கள், why can't a women wish to walk around freely at night, dress up the way she wants and talk to her male friends? ஒரு பெண் ஏன் வந்து அவங்க இஷ்டத்துக்கு இரவு நேரத்தில் நடந்து போக முடியாமல் இருக்கணும்? ஏன் அவங்க பிடிச்ச உடையை அணியாமல் இருக்கணும்? எதற்காக அவங்களுக்கு பிடிச்ச பாய் ஃப்ரெண்ட் கூட பேசிட்டு இல்லாமல் இருக்கணும்? ஏன் அப்படிலாம் இருக்கணும்? இப்படி இருந்தால் அவங்க வந்து விமனுக்கு ஏன் டீச் பண்ணுறீங்க? அதாவது instead of I mean every man should be taught to respect a women instead of teaching a women how to behave. ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக ஏன் ஒரு ஆணுக்கு எப்படி நடந்துக்கணும் பெண்கள்கிட்ட கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் கேட்டிருக்கிறது மக்களே. அது இப்போ இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக பேசலாம். பட் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தாலும் இந்த இடத்துல ஒரு என்ன குறிப்பிட வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு வந்து ஜென்ரலி கோர்ட்டை பொறுத்தளவுக்கு ஆஸ் பர் the legal அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. பட் இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், Anna university யை பொறுத்தளவுக்கு ஜென்ரலாக ஒரு பையனும் பெண்ணும் லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி புதரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னால் இதனை யாரும் கண்டுகொள்வது கிடையாது. அதே ஒரு சில பெண்கள் ஒரு ஒரு நாளும் வெவ்வேறு வெவ்வேறு பசங்க கூட கொஞ்சம் இன்டிமேட்டாக இருக்கிறாங்க, உடை கொஞ்சம் வேறு மாதிரி போட்டு இன்டிமேட்டாக இருக்கிறாங்க, அந்த இன்டிமேட்டாக ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இவர்களுடைய வசதிக்காக பணத்தேவை இருப்பதற்காக அந்த பணத்தேவையை இந்த மாதிரி பூர்த்தி பண்ணி வாங்கிக்கிறதுக்காக இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் தொடர்ந்து கம்ப்ளீட்டாக அங்கே போயிட்டு இருந்தாங்க Anna University யுடைய அந்த டீம் கிட்டன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மாதிரி பெண்களை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் இப்படி இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படும், இப்போலாம் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அந்த சம்மந்தப்பட்ட பசங்களை இப்படி பண்ணாதீங்கப்பா, இது பெரிய பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்ற சொல்லப்பட்டு அவங்க இருவரையும் பிரித்து வைக்கக்கூடிய வேலையை ஒரு சில நபர்கள் வெளிநபர்களின் மூலியமாக Anna university தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருகிறது. இப்படியாகத்தான் gnyanasekaran அப்படிங்கிற நபர் வந்து உள்ள வந்து நிறைய பேர் அது மாதிரி பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற தகவலும் சொல்ல வருகிறது, வெளியே தெரிய வருகிறது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இது ஆஸ் பர் the கோர்ட்னா சொல்லுவாங்கன்னா லீகலி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அவளோட உடம்புக்கு முழு சொந்தக்காரி, அவள் என்ன வேணால் அந்த உடம்பை வச்சு அவள் பண்ணிக்கலாம், அதுக்கு அவளுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது, அது தட்டி கேட்கும் உரிமை யாருக்கும் கிடையாது அப்படின்னு லீகாலிட்டி சொல்லுது, ரைட்.
இப்போ இந்த லீகாலிட்டி ஆஸ்பெக்டில் வச்சு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல gnyanasekaran பண்ணது முழுக்க முழுக்க நியாயம் கிடையாது மக்கள். அதாவது gnyanasekaran கிட்டத்தட்ட பல வருஷம் உள்ளே வந்துக்கிட்டு இருந்திருக்கான், பல வருஷமாக உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களை துரத்தி விட்டுட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இதில் இந்த இடங்களில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, gnyanasekaran துரத்தி மட்டும் விட்டுருந்தான்னா அவன் மீது இந்த ஒரு பழி வந்திருக்குமா கேட்டால் வந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அதை மீறி ஒரு ஸ்டெப் மேலே போய் இந்த இடத்துல அந்த சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பெண்ணை அவன் தவறாக நடந்து கொண்டிருந்து அதனால இந்த பழி வந்திருக்கா அப்படிங்கிறது விசாரணை தெரிய வரும் மக்களே. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னால், சைக்கலாஜிக்கலாகவே ஒரு let's take in a different aspect, லீகலாக இது வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு உடம்பு பண்ணிட்டு போட்டோம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எத்திக்கலி எந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதே மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஸர், ஒரு லேடி ப்ரொஃபஸர், இந்த மாதிரி எனக்கு நிறையா ஆண்கள்லாம் தெரியும், அந்த ஆண்கள்லாம் வந்து பெண்கள் இந்த மாதிரி வந்து முக்கியமாக படிக்கிற பொண்ணு இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட காசு பணம் வேலைலாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னால், நீங்கள் செய்த விஷயம் உங்களுக்கு நான் இஷ்டப்பட்ட பொண்ணை தானே கூப்பிட்டு போகிறேன், நான் வற்புறுத்தி யாருமே கூட்டு போலியே அப்படின்ற மாதிரி சொல்லி வாதாடப்பட்டது. அப்போ சொன்ன வார்த்தை, நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருந்து இதை பண்ணது ஒரு மிகப்பெரிய எத்திக்கலி ராங் அப்படின்ற ஒரு வார்த்தையை ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான பெண்கள், இந்த பெண் இந்த மாதிரி கஷ்டம் போல இருந்து தான் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் மக்களே. ஆனால் Anna university யுடைய கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இந்த மாதிரியான பெண்கள் எத்திக்கலாக கல்விக்கூடங்களுக்குள்ளே சுற்றி கூட படிக்கிற பசங்க கூடயே அப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிறது எத்திக்கலி it is wrong கேட்டால் கண்டிப்பாக ராங் தான். ஆனால் கோர்ட் அதை எத்திக்கல் ஆஸ்பெக்டில் பார்க்குமா அப்படின்றது அடுத்த ஒரு கேள்வி. இப்போ இந்த ஒரு பெண் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது விசாரணை முடிவில் தெரிய வரலாம், தெரிய வராமலும் போகலாம் மக்களே. ஏனால் பெட்டிஷனருக்கு சாதகமாக தான் விசாரணை நடக்குமா அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் கிடையாது. ஸோ இந்த இடத்துல பெட்டிஷனர் இந்த உண்மையை சொல்லியிருக்காங்களா என்ன பொய் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வேர்டிங்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னா எஃப்ஐஆரை பொறுத்தளவுக்கு இந்த சம்பவம் நடந்ததற்கான காரணமே அந்த பெண் நடந்து கொண்டதற்காகத்தான் இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது அடிப்படையில் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஃப்ஐஆர் அப்படிங்கிறதே அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்க முடியும். அப்போ இந்த பெண் நடந்த சம்பவத்தை விவரித்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. அப்போ இந்த கேஸ் ட்ரையலில் நிற்குமா நிற்காதா அப்படின்றதை பார்க்கும்பொழுது ஹானரபிள் ஹைகோர்ட்டே இந்த கேஸ் எப்படி ட்ரையலில் நிற்கும் அப்படின்னு தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் ட்ரையலில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தெரிய வருகிறது மக்களே. பார்ப்போம் அது எப்படின்றத ட்ரையலில் தெரியும். பட் ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்க வேண்டும், சைக்கலாஜிக்கலாக ஒரு பெண் உடையை கம்மியாக போட்டுட்டு ஒரு இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னால் அந்த இடத்துல ஒரு எதிர்பாலினமான ஆணிற்கு நிச்சயமாக அந்த பொண்ணை போய் அப்ரோச் பண்ணலாமா அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக வரும்ன்றதான் சைக்காலஜி. ஸோ இது இயற்கை அமைத்த ஒரு உறவு. ஆண் பெண் அப்படிங்கிற இரு பாலினத்தை அமைச்சிருக்கிறாங்கனால் ஒரு பெண் வந்து லிப்ஸ்டிக் அதிகமாக போட்டுட்டு ட்ரெஸ்ஸு கம்மியாக போட்டுட்டு கொஞ்சம் சில இடங்கள் எந்தெந்த மர்ம உறுப்புகள்லாம் தெரிகிற மாதிரி அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டு வெளியே நிற்கிறாங்கனால் அந்த பொண்ணை பார்த்து யாருமே, இப்போ உதாரணத்துக்கு இப்படி ஒரு பொண்ணு லிப்ஸ்டிக் அதிகமாக போட்டு மேக்கப் அதிகமாக போட்டு ட்ரெஸ்ஸை கம்மியாக போட்டுட்டு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு புஷ்ஷி ஏரியாவில் நின்றுட்டு போகிற வர வண்டியை பார்க்குறாங்கனால் அந்த பொண்ணை பற்றி அந்த பொண்ணை கிராஸ் பண்ணி போகக்கூடிய யாருமே ஆத்தா மாரியாத்தான்னு யாரும் சொல்ல ஏற்றி கும்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணு எதற்கு நிற்கிறாள், என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக எல்லாருக்குமே ஈஸியாக உணர்த்தக்கூடிய விஷயம்தான் இது. இது பெண்களும் ஈஸியாக உணரக்கூடிய விஷயம்தான். இந்த இடத்துல கோர்ட் வந்து பிடித்த உடையை அணியாமல் அணியறதுக்கு கூட அந்த பொண்ணுக்கு தடையா அப்படிங்கிற மாதிரிலாம் கோர்ட் கேட்டிருப்பது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை பொது சமூகத்தில். பொது சமூகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பெண்ணின் உடை அப்படிங்கிறது, அந்த போட்டிருக்க உடை அப்படிங்கிறது அடுத்த உடை கண்ணை பறிக்கும் விதமாக இருக்காமல் இருப்பது அந்த பெண்ணிற்குத்தான் ஆபத்து இல்லாமல் இருக்கும். இப்போ கேட்குறாங்கல்ல மக்களே, பெண்ணும் ஆணும் சமம் சமம் சமம்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அப்படி ஆணும் பெண்ணும் எல்லாத்துலேயும் சமம் அப்படின்னால் எதற்காக டிவோர்ஸ் கேஸில் அலுமினியம் மட்டும் ஆண்கிட்ட வாங்குறீங்க நீங்கள்? அங்கே மட்டும் ஏன் உங்கள் ஆணுடைய துணை தேவைப்படுது, ஆணுடைய பணம் ஏன் தேவைப்படுது? இப்போது ஆண் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு பொண்ணுங்களும் போட்டுக்கிட்டோமே என்ன தப்பு? அப்போ ஆண் மாதிரியே பெண் இருந்துட்டு போய் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஈக்குவலான விஷயத்தை அவங்க பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிறாங்க, அது சரியான பாதை அப்படின்ற பட்சத்தில் நம்ம லீகலாகவே பேசுவோம். லீகலில் ஒரு டிவோர்ஸ் நடக்குதுனால் அந்த டிவோர்ஸில் எல்லாத்துலேயும் பாருங்கள், ஆண் என்ன சம்பாதிக்கிறான், என்ன அலுமனி கொடுக்க போகிறான் பொண்ணுக்கு, மாதம் மாதம் என்ன கொடுக்க போகிறான் அப்படிங்கிறத ஏன் ஆணிடம் வந்து பறிக்கிறார்கள் சட்டத்தில்? அது சமம் தான் ரெண்டு பேரும். அவள் சமம்ன்றப்போ நான் நீ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்களா, ஓகே பிரிஞ்சு போங்க, ஸோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு அப்படி முடிச்சு விடலாம்ல, ஏன் முடிக்க மாட்டேங்கிறாங்க? உலக அளவில் இல்லை, இது வந்து இயற்கை படைக்கப்பட்ட விதத்திலே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அப்படிங்கிறதை ரெண்டு பேரும் ஈக்குவல், சரிசமம், அதாவது சரிசமம் உரிமையில் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை சரிசமம் படைக்கப்படவில்லை. அப்போது ஆண் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, ஈவன் மக்களை ஆண் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு வெளியே போகிறதுக்கும் ஒரு பெண் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு வெளியே போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. உலகத்தில் எல்லா இடத்தையும் அப்படி தான் இருக்கிறது. இங்கே பெண் அணியக்கூடிய உடை அப்படிங்கிறது அவள் சுதந்திரம், அப்படி தான் அணிவா அப்படிங்கிறதெல்லாம் பொது சமூகத்தில் இயற்கையாகவே சைக்கலாஜிக்கலி ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். You can go at any ask any psychiatrist மக்களே, எல்லாம் சொல்கிற விஷயம் தான் சொல்லுவாங்க. பெண்ணின் உடை அப்படிங்கிறது அந்த என்றைக்குமே ஆண்களை அவங்கள் பக்கம் கவர்ந்து இழுப்பதற்காக அந்த உடையும் அந்த உடம்புடைய எக்ஸ்போஸும் நிச்சயமாக இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது.
ஸோ இது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஒரு பெண் பிடிச்ச உடை அணியக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியை நீதிபதி கேட்டிருக்காரு. இது ஏற்கும்படியான கேள்வி கிடையாது மக்களே. அது யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 புதருக்குள்ளே ஒரு விதமான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, ஃபுல் மேக்கப் போட்டுக்கிட்டு, லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு, உடம்பு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பெண் போகிற வண்டிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னால் அந்த பெண்ணை எந்த ஒரு ஆணும், எந்த ஒரு போலீஸும், எந்த ஒரு நீதிபதியும், எந்த ஒரு பெரிய நபருமே போயிட்டு சூட ஏற்றி கும்பிட மாட்டாங்க, ஆத்தா மாறி ஆத்தான்னு சொல்லிட்டு. எல்லாருமே இந்த பொண்ணை பார்த்தா ஒரு மாதிரி பார்த்தா போவாங்கன்றது இயற்கை. இதெல்லாம் நம்ம மைண்டில் வந்து டிஃபால்ட்டாக ஃபீட் பண்ணப்பட்டிருக்க இயற்கை. ஏன் இந்த பொண்ணு இப்படி நிற்கிது, என்ன வேணுமா அதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொண்ணு வேறு எதாவது பண்ணிட்டுருக்குன்னு கேட்பாங்க. இது இயற்கை மக்களே. இந்த மாதிரியான வார்த்தைகள் அனைத்துமே உங்களுக்கு சும்மா, அதாவது ஃபெமினிசம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் பேச விஷயமாக இருக்கலாம். ஆனால் பொதுப்படையாக பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணின் உடை, பெண் அணியக்கூடிய உடை, அது ஆண்களின் கண்ணை உறுத்தாதவாறு இருந்தால் மட்டும்தான் அது அந்த பெண்ணிற்கு சேஃப்டி. ஆண் கண்ணை உறுத்துவதாக இருந்தால் ஆணுக்கு என்ன சில கிடைச்சிடும் பார்த்தீங்கன்னா, ஓகே அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கானால் என்னை கூப்பிட்றா, இன்வைட் பண்ணுறா, என்னை அவ பக்கம் கேட்குறா, அதாவது ட்ரெஸ் போட்டு அவள் சிக்னலை காட்டுறா அப்படிங்கிறதான் சைக்கலாஜிக்கலாகவே வந்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தியில் பொருந்தப்பட்டிருக்கக்கூடிய சிக்னல்ஸ் நம்ம சொல்லலாம். ஸோ இதை யாரும் மறுக்க முடியாது. நமக்கு என்ன நினைக்கிறன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.